اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن جابر بن عبد الله يقول: اشترى مني رسول الله صلى الله عليه وسلم بعيرا، فلما قدم المدينة أمرني أن آتي المسجد فأصلي ركعتين، أو قال نبينا صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்கள், பெரியவர்கள், மனிதன் பயணம் மேற்கொள்ளாத மனிதன் யாரும் இருக்க முடியாது. பயணங்கள் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. அந்த பயணத்துடைய சமயங்களில் எப்படி நாம் இருந்து கொள்ள வேண்டும்? பயணத்தை துவங்கும் போதும் சரி, பயணத்தை முடிக்கும் போதும் சரி, ஆரம்ப சமயம் சரி, முடிக்கக்கூடிய சமயம் சரி, பள்ளியுடைய தொடர்புடன் பயணத்தை தொடங்க வேண்டும், பள்ளியுடைய தொடர்புடன் பயணத்தை முடிக்க வேண்டும். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறியதாவது, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு போருக்கு புறப்பட்டு சென்றேன். போரை முடித்து திரும்பிக் கொண்டு இருந்த பொழுது எனது ஒட்டகம் என்னை பின்னங்க வைத்து விட்டது. அது களைத்து போயிருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு முன்னால் மதீனா சென்று விட்டார்கள். நான் காலை நேரத்தில் மதீனாவிற்கு சென்று பள்ளிவாசலுக்குள் நுழைந்தேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலின் நுழைவாயிலில் கண்டேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போதுதான் வருகிறீரா என்பதாக கேட்டார்கள். நான் ஆம் என்றேன்.
உமது ஒட்டகத்தை விட்டுவிட்டு உள்ளே சென்று 2 ரக்காயத் தொழுவீராக என்று கூறினார்கள். அவ்வாறே நான் சென்று 2 ரக்காயத்துகள் தொழுதுவிட்டு பிறகு திரும்பினேன் என்பதாக ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதுபோன்று இன்னும் 2-3 ஹதீஸ்களில் பயணத்தை முடித்துவிட்டு திரும்பக்கூடிய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவிக்கு வருகை தந்து 2 ரக்காயத்துகள் தொழுது விட்டு சென்றார்கள். அதே சமயத்தில் எப்பொழுதெல்லாம் நாம் பயணங்களை தொடங்குகின்றோமோ அப்பொழுது 2 ரக்காயத்துகளை வந்து தொழுதுவிட்டு ஹாஜத் நபில் நாம் செல்லக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைய வேண்டும், பிரயாணங்கள் லேசாக வேண்டும், எந்த ஒரு விழா முசீபத்துகளும் இல்லாமல் நல்ல முறையில் சென்று திரும்பி வர வேண்டும் என்பதாக துஆ செய்துவிட்டு பள்ளியிலிருந்து நாம் கிளம்ப வேண்டும். முடித்துவிட்டு வந்ததற்கு பின்னால் அதே ஒன்று 2 ரக்காயத்தை தொழுது, யா அல்லாஹ், நான் இந்த காரியத்திற்கு சென்றேன், இந்த அளவிற்கு வெற்றிகரமானது, என்னுடைய பிரயாணத்தை லேசாக்கி வைத்த ரப்பிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அது எந்த காரியம், ஏதோ ஹஜ்ஜுக்கு போனாதான் செய்யணும், உம்ராவுக்கு போறப்பதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அவர்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் நல்ல காரியத்திற்காக வேண்டி நாம் எடுத்து வைக்கின்றோமோ அல்லது ஏனைய வேறு ஏதாவது ஒரு காரணத்திற்காக வேண்டி, இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், உடல்நல சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் அப்படின்னா அப்பயும் வந்து இது போல 2 காய் தொழுது யாருதான் நான் எனக்காக வேண்டி உடல் நலத்திற்காக வேண்டி செல்கின்றேன், இதை எனக்கு ஷிஃபாக்கி கொடு. இந்த மருத்துவரிடத்தில் எந்த ஒன்றும் இல்லை, அல்லாஹ்விடம்தான் எல்லாம் இருக்கின்றது என்பதை நாம் நியத்து வைத்து அங்கே நாம் செய்யக்கூடிய சமயங்களில் துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். சஃபரை லேசாக ஆக்குவான். இன்னைக்கு அதே கிடையாது. பிரயாணத்துல அதே சமயத்துல வண்டியை ஸ்டார்ட் பண்றோம், வண்டியில ஏறி உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா அதுக்குரிய சில ஒழுங்குமுறைகளும் இருக்குது, அதையும் நம்ம ஃபாலோ பண்றது இல்லை. சுபஹானல்லதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், சுபஹானல்லதி சக்கர்னா ஹதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், ரப்பனா ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் துனூப இல்லா அன்த எனக்குரிய இந்த துஆக்களை ஓதிவிட்டு நாம் வாகனத்தை ஓட்டணும். இன்னைக்கு அது இல்லை. இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு? வாகனத்தில் செல்லக்கூடிய பொழுது ஓதக்கூடிய துஆ எங்களுக்கு காருக்கு முன்னாடி தொங்குது.
காருக்கு முன்னாடி தொங்கிட்டு இருக்கு. இல்ல அதுக்காக இந்த ஸ்டார்ட் பண்றதுக்கு கீயை போட்ட உடனே அதான் அந்த துவா ஓத ஆரம்பிச்சிருது. போறாரு, ஆக்சிடென்ட் ஆகுது, இவர் போயிடுறாரு, பைக் நல்லா இருக்கு. ஏன் துவா ஓதுறது பைக்கு தானே, இவர் ஓத இல்லை. அதனால நாம் கற்றுக்கொண்டு நாம் அந்த துவாக்களை ஓதக்கூடிய சமயங்கள் அதனுடைய பொருள்கள் எல்லாம் பார்க்கும்போது தான் தெரியும். ஒரு நடைமுறைகள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள் என்றால் நம்மளுடைய நன்மைக்காக வேண்டிதானே வந்து வேற வேற எந்த ஒன்றிற்காக வேண்டியும் இல்லை. அந்த நடைமுறைகளை நாம் பின்பற்றுவதில் தவறிவிடுகின்றோம் என்பதுதான் நிதர்ச்சையான உண்மை. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியங்களை வல்லவர்களாக அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.